அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டில் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க. இந்த ஆடி மாத அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கறதால நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும், அதே போல் நமக்கு எப்படி இந்த பலன் கிடைக்கும், இந்த நாளில் நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் யார் யாரையெல்லாம் போய் சேரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியத்துவங்க. குறிப்பிட்டு பலி தர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி அமாவாசை தர்ப்பணத்தை பலி தர்ப்பணம் அப்படின்னு சொல்றது. கேரளாவில் மலையாள மாதமான கற்கிடக்க மாதத்தில், அதாவது ஜூலை மாதத்தில் இந்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடக்கும். இதில் லட்சக்கணக்கான மக்கள் கடல், ஆறு உள்ளிட்ட நீர்நிலைக்கு அருகில கூடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. இளைஞர்கள் இந்த தர்ப்பணத்தை கொடுப்பதால் அவர்களுடைய குடும்பத்தில் இறந்து போன மூத்தவர்களுடைய பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் மோட்சம் அல்லது முக்தி அடைவாங்க என்பதுதான் மிக பெரும் நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய உடலில் நம்மளுடைய பூர்வீக முன்னோர்களுடைய தொடர்புகள் உண்டு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. மேலும் தந்திர சாஸ்திரங்களிலும் இவையெல்லாம் சொல்லப்படுது. இதை நாம் நவீன காலத்தில் நிறைய விஷயங்கள் நாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசையில் நாம் இவையெல்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இதெல்லாம் ஏன் மேற்கொள்கிறாங்க, இதனால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், என்னெல்லாம் செய்யவே கூடாது, இவையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நாம் ஆடி அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்கோம். அமாவாசை என்பது சனி பகவானுடைய வாகனமான காகத்திற்கு சாதம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பிட்ட அந்த விஷயத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர் என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய சங்கடங்களையே சந்திச்சிட்ருக்கேன், கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், செல்வ செழிப்பே இல்லை அப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதற்கு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த ஒரு வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லலாம். அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வரலாம். இதனால் நீங்களும் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. ஒவ்வொருவருடைய உடலிலும் 32 தலைமுறையினுடைய ஜீன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 7 தலைமுறை ஜீன்கள் தற்போது தொடர்பில் இருந்துக்கிட்டே இருக்குமா. நாம் பலி தர்ப்பணம் செய்வது முன்னோருடைய நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு பின்வரக்கூடிய தலைமுறைகளுடைய நல்வாழ்விற்காகவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அம்மா அப்பாவை இழந்தவங்க மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வேண்டி செய்யும்போது அது அனைவருக்குமே போய் சேர்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த ஆடி மாத அமாவாசை ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனங்கள் ரெண்டு சொல்கிறாங்க. அதாவது உத்தராயண காலம், தட்சணாயன காலம் என்று சொல்கிறாங்க. உத்தராயண காலம் நல்ல காரியங்கள் செய்யப்படுகிற காலம், அப்போது தேவர்கள் விழித்து கொண்டிருப்பாங்க. தட்சணாயன காலம் தேவர்களுடைய இரவு பொழுது என்பதால் இது போன்ற கர்ம காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற காலமாக கருதப்படுது. மேலும் கற்கிட மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தட்சணாயன காலத்தில் முதல் அமாவாசை என்பதால் தான் கற்கிடக மாதம் அமாவாசையான ஆடி அமாவாசையை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுறாங்க. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் தங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த ஆண்டு ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதியில் ஆடி 19ஆம் தேதியில் அமாவாசை வருது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் கூட செய்யலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. மேலும் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு படையல் போடுவதும் முன்னோர்களை மகிழ்ச்சியாக்குவதற்கு எளிய வழிகளாக சொல்கிறாங்க. ஆடி அமாவாசை திதி ஆகஸ்ட் மாதம் மாலை 5 மணிக்கு தொடங்கி அதே போல் மறுநாள் 4ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் தேதி மாலை 5:32 மணி வரைக்கும் இருக்கிறதால ஆகஸ்ட் 4ஆம் தேதி முழுவதுமே நாம் இந்த திதி கொடுக்கறதுக்கான உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது அம்மனுடைய மாதம் என்று சொல்வதால் இந்த அமாவாசை என்பதும் அம்மனுக்கு உரியதாக ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருந்து வருது. எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த அமாவாசை முக்கியத்துவம் பெறுகிறது என்றே சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த ஆடி அமாவாசையில தான் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருகிறாங்க. திரும்பவும் பித்ருலோகத்திற்கு செல்லக்கூடிய நாள் தை அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்துக்கொள்கிறோம். மேலும் இவையெல்லாம் ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்பட்டிருக்கு.
இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த அமாவாசையில் நம்ம இது செய்யும்போது நிச்சயமாக நம்ம வீட்டில் எந்த விதமான கெட்டது இருந்தாலும் அது நீங்கி போகும். இப்படி நாம் தர்ப்பணம் செய்தால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் கூட நீங்கி போகும். நாம் இதனால் நம்ம இது போன்று நினைவில் வைத்து கொண்டு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் செய்யும்போது நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில் மற்றும் மொட்டை மாடியில் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தாம்பூலத்தட்டு, சொம்பு, உப்பு, கருப்பு எள், பச்சரிசி, ஆவாரம்பூ, தர்ப்பை, பவித்திரம், வலம்புரிக்காய் சிறிதளவு, அதே போல் இடம்பொறிக்காய் சிறிதளவு, இவையெல்லாம் தர்ப்பணம் செய்கிறதுக்கு ஏற்றதாக சொல்கிறாங்க. கணவனை இழந்த பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் தங்களுடைய பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களுக்காக தர்ப்பணம் கொடுப்பதால் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. இவர்கள் இறந்தவர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு கருப்பு எள்ளு மட்டுமே பயன்படுத்த வேண்டியது ரொம்ப நல்லதுங்க. வலது உள்ளங்கையில் எள் வைத்து ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலுக்கு இடையில எள்ளோடு கலந்த நீரை வழிந்து ஓடும்படி நீரில் ஊற்ற வேண்டும். சரி, இது நீர்நிலைகளில் செய்யும்போது சரிப்படுது. ஆனால் நாம் நம்ம வீடுகளில் இருந்து இது போன்ற தர்ப்பணம் கொடுக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது மரத்துக்கு அடியில் நீரை ஊற்றி இது போல் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஆடி முதல் மார்கழி முடிய இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளுடைய முன்னோர்களான பித்ருக்கள் நம்ம பார்ப்பதற்காக இந்த உலகத்துக்கு வராங்க. அவர்கள் பித்ருலோகத்தில் இருந்து புறப்படும் நாள் ஆடி அமாவாசை. எனவே அவர்களை நாம் நினைவில் வைத்துக்கொள்கிறோம். மேலும் இதே போல் பூமிக்கு வரும்படி அழைப்பு விடுப்பது போலவும் ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேரும் நாள் நாம் புரட்டாசி மகாலய அமாவாசை நாள் என்றும் அன்றைய தினமும் நாம் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்றும் சொல்கிறோம். பித்ருலோகத்தில் இருந்து வந்த நம்மளுடைய முன்னோர்கள் திரும்பவும் பித்ருலோகத்துக்கே செல்லும் நாளை தை அமாவாசை நம்மளுடன் வந்து 6 மாத காலம் தங்கியிருந்த முன்னோர்களை வழி அனுப்பும் விதமாகவே இந்த தர்ப்பணங்களை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது என்றே சொல்லலாங்க. ஆடி அமாவாசை நாளில் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியில் தாய்க்காரகன் சந்திரன், தந்தைக்காரகன் சூரியனுடன் இணைகிறாங்க. சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும் நாளே அமாவாசை என்பது எல்லோருக்குமே தெரியும். சந்திரன் தேய்பிறை நிலையில இருந்து விடுபட்டு வளர்பிறை நிலைக்கு செல்லும் நாள் அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும் தாய் தந்தைகளையும் யார் வழிபடுறாங்களோ அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்னும், அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள் நம்ம முன்னோர்களுக்கு அதிக மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதற்காகவே இந்த நாளில் நாம் பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாளாக கருதி நாம் இது போன்ற வழிபாடுகளெல்லாம் மேற்கொள்கிறோம் அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடியதாக இந்த தர்ப்பண காரியங்களை சிரத்தையாக செய்தால் நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். அமாவாசை தினத்தில் நம்மளுடைய வீட்டினை சுத்தம் செய்து வீடுகளில் விளக்கு ஏற்றி நம்மை காண வரக்கூடிய பெற்றோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து வரவேற்கலாம். இது மட்டும் இல்லை, இப்படி வரவேற்பதன் மூலமாக அவர்களுடைய மனம் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று ஒரு நம்பிக்கை இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எள் என்பதை வடமொழியில் திலம் என்று சொல்கிறாங்க. திலம் என்றால் விஷ்ணோர் அம்ச சமுத்பவ என்று பொருள்படுது. விஷ்ணுவில் இருந்து விஷ்ணு பகவானின் அம்சமாக தோன்றியது எள். திலம் என்றால் என்று சொல்லப்படுவதும் எள் தானமாக, எல்லை தானமாக கொடுத்தா சகல பாவங்களும் நீங்கி போகும் என்று சொல்லப்படுவது. இப்படி இந்த அமாவாசை நாளில் நாம் தானம் கொடுக்கும்போது வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள்லாம் அமையுதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசையில் நாம் என்ன தர்ப்பணம் கொடுக்கலாம், எப்படி வழிபாடு செய்யலாம், என்ன தானம் கொடுக்கலாம் அப்படிங்கிற பயனுள்ள தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.